ஸோ அப்படி இந்த நாமத்தை பற்றி சொல்றார். இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு ஆன்மீக விஷயங்கள் தான் இருக்கு, மற்றதெல்லாம் பௌதிகம். இந்த உலகத்தில் பார்க்கறதெல்லாம் பௌதிகம். ரெண்டே ரெண்டு ஆன்மீக விஷயம் இருக்கா, என்னென்ன இருக்கா அப்படின்னா, ஒன்று ஜீவ, இன்னொன்று நாம. இது ரெண்டு தான் ஆன்மீகமயமானது. இந்த நாமமானது ஜீவனுடைய ஆன்மீகத்தை அதிக அதிகப்படுத்தக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாமத்தை பத்தி சொல்றார். மொத்தம் எத்தனை விதமான நாமங்கள் இருக்கு? பகவானுடைய நாமங்கள் எத்தனை விதமா இருக்கு? பகவானுடைய நாமங்கள் எத்தனை இருக்கு? நிறைய இருக்கு இல்லையா? இதான் வந்து நம்மளுக்கு பீஷ்மதேவர் சொல்றாரு, நாமம் எத்தனை இருக்கு? அனாதியா இருக்கு, அனந்தமா இருக்கு, நிறைய நாமங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றார். ஆனா இந்த நிறைய நாமங்கள் என்ன பண்ணலாம்? ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒன்று முக்கிய, இன்னொன்று கவுன அப்படின்னு சொல்லி சொல்றோம். இல்லைன்னா யோக ரூடியர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றது. யோக ரூடி அப்படின்னு பிரிக்கலாம். சில முக்கிய நாமங்கள் அப்படின்னா என்னது, இல்ல கவுன நாமங்கள்னா என்னது? முக்கிய நாமங்கள் அப்படின்னா கிருஷ்ணருடைய லீலைகளை கொடுக்கக்கூடிய, லீலைகளை குறிக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பிரியமான, கிருஷ்ணருக்கு பிரியமான பெயர்கள் என்ன சொல்றோம்? முக்கிய நாமம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கிருஷ்ண, ஷியாமசுந்தர, கோபால, கோவிந்த, இதெல்லாம் என்ன பண்றோம்? கிருஷ்ணருடைய முக்கிய நாமங்கள். கவுன நாமங்கள் அப்படின்னா ஈஸ்வர, ஜெகநாத, இப்படி இல்லை இப்படிப்பட்ட நாமங்கள் என்ன சொல்றோம் நம்ம? கிருஷ்ணருடைய கவுன நாமங்கள், அதாவது இரண்டாம் விஷயம். முக்கிய நாமங்கள் அப்படின்னா பக்தர்களோட சேர்க்கையினால ஏற்படக்கூடிய நாமங்களுக்கு முக்கிய நாமங்கள். கவுன நாமம் அப்படின்னா இந்த உலகத்தினோட தொடர்பால ஏற்படக்கூடிய நாமங்கள் கவுன நாமங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். உதாரணத்துக்கு இந்த உலகத்தை படைக்கக்கூடியவர் ஜெகதீஸ்வர அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த உலகத்தை படைக்கக்கூடியவராக இருக்கார். ஆன்மீக உலகத்தை படைக்கக்கூடிய, ஆன்மீக உலகம் படைக்கப்பட்டது கிடையாது. ஆன்மீக உலகம் என்னைக்குமே நிரந்தரமானது. ஸோ இப்படி இந்த உலகத்தோட தொடர்புடைய பிரம்மன், பரமாத்மா, இதை போன்ற நாமங்கள் என்ன சொல்லணும் நம்ம? செகண்டரி நேம்ஸ், அதாவது கவுன நாமங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ கிருஷ்ணருக்கு எந்த நாமம் பிடிக்குமா? முக்கிய நாமங்கள் தான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ யார் ஒருவன் இந்த முக்கிய நாமத்தை என்ன பண்ணும், ஒருவன் எடுத்து பகவானுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொல்றான். சரி, இந்த நாமத்தை சொல்வதில் மூன்று விதமான நிலைகள் இருக்குன்னு சொல்லி சொல்றார். ஹரிநாமத்தை சொல்றதுல மூன்று நிலைகள் இருக்குன்னு சொல்லி சொல்றார். என்ன நிலைகள் இருக்கு அப்படின்னா, முதல்ல நாம அபராதம் அப்படிங்கிறது, ரெண்டாவது நாமாபாசம் அப்படிங்கிறது, மூன்றாவது சுத்த நாமம் அப்படின்ற நிலை. மூன்று நிலைகள்ல ஒருத்தன் என்ன பண்றான், இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொல்றான். ஸோ முதல்ல வருது என்னது? நாம அபராதம், ரெண்டாவது நாமாபாச, மூன்றாவது சுத்த நாமம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை ஒவ்வொன்றா என்ன பண்றான், நம்மளுக்கு விளக்க ஆரம்பிக்கிறார். முதல்ல இந்த நாமத்தை யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேள்வி வரும்போது, யார் ஒருவனுக்கு கொஞ்சமாவது நம்பிக்கை, பகவான் மேல நம்பிக்கை அப்படின்ற அந்த குணம் இருக்கும், அவன் என்ன பண்றான், இந்த நாமத்தை எடுத்துக்க ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொல்றான்.
அதே போல் இந்த நாமத்தை சொல்றதுக்கு எந்த விதமான தடங்கல்களும் கிடையாது, எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. யார் வேணா என்ன பண்ணலாம், இந்த நாமத்தை சொல்லலாம். வேதங்கள்ல ரெண்டு விதமான மந்திரங்கள் சொல்லப்படுது. என்ன மந்திரம் அப்படின்னா, ஒன்று மரியாதா மந்திரம் அப்படிங்கிறதும், ரெண்டாவது மோக்ஷ மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ மரியாதா மந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஓம் கிருஷ்ணாய நமஹ, இது வேத மந்திரம். எங்கெல்லாம் நம்ம ஓம் அப்படின்ற சப்தத்தை ஆட் பண்றோமோ அது என்ன ஆயிடுது, வேத மந்திரமா மாறி போயிடுது. இதே ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா அது என்ன ஆயிடுது, அது மோக்ஷ மந்திரமா மாறி போயிடுது. என்ன வித்தியாசம் வேத மந்திரத்துக்கும் மோட்ச மந்திரத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, வேத மந்திரம் சொல்வதற்கு நிறைய நியதிகள் இருக்கு. இப்ப ஓம் கிருஷ்ணாய நமஹ அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இந்த ஓம் அப்படிங்கிறது பீஜ மந்திரம் அப்படின்ட்டும், கிருஷ்ணாய அப்படிங்கிறது நாமம் அப்படிங்கிறதும், நமஹ அப்படிங்கிறது நமக்கும் அந்த நாமத்துக்கும் இல்லை அந்த நாமிக்கும் உள்ள உறவை காட்டுவது. நமஹனா என்ன அர்த்தம்? நமஹ நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்றோம் நான் வார்த்தை இல்லையா, நமஹ அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்றோம். ஸோ தெரியல அப்படின்னா ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா இந்த வகுப்பே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இருக்கு. நமோ நமஹ அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு இல்லையா? ந ம, நான் இல்லை, நீ தான் காரணம். நம்ம என்ன பண்றோம், பகவான் கிட்ட போய் நமஸ்காரம் பண்றோம். நமோ நமஹ, பகவானே நான் காரணம் கிடையாது, எல்லாற்றுக்கும் நீதான் காரணம். இந்த உலகத்தில் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு அதுக்கு நான் காரணம் கிடையாது, என்னால கிடையாது, எனக்காக கிடையாது, நீதான் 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 அப்படின்னு சொல்லிட்டு பகவானை மையமாக வச்சு காட்டக்கூடிய என்ன சொல்றோம், நமஹ. ந ம, நான் இல்லை அப்படின்னு சொல்ற நமஹ சொல்லி சொல்றோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அப்புறம் என்ன சொல்றோம், வேத மந்திரம் சொல்லி சொல்றோம். ஓம் அப்படின்ற சப்தம் ஆரம்பிச்சுன்னா அதுக்கு வேத மந்திரம். அந்த வேத மந்திரத்தை எல்லாரும் சொல்லக்கூடாது. வேத மந்திரத்துக்குன்னு ஒரு நியதி இருக்கு. அந்த வேத மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு மந்திரத்துக்கு பின்னாடியும் அந்த மந்திரத்தினுடைய தேவதை யாரு, அந்த மந்திரத்தினுடைய ரிஷி யாரு, அந்த மந்திரத்தினுடைய சந்தஸ் என்னது, அந்த மந்திரத்தை சொல்றதுனால வரக்கூடிய பிரயோஜனம் என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மந்திரத்திலும் ஒரு டேக் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க. எந்த மந்திரம் எடுத்தாலும் நீங்கள் வேத மந்திரங்களை படிச்சிருந்தீங்கன்னா அது சொல்லுவாங்க. இப்போ நம்ம பகவத்கீதை சொல்கிறோம் இல்லையா, பகவத்கீதை அத்தியாயம் முடிச்ச உடனே சொல்கிறோம், ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்படி ஒரு ஒரு மந்திரத்துக்கு முடியுமா என்ன பண்ணுவாங்க, டேக் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டேக் என்ன பண்ணும், அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கும். ஸோ அந்த டேக்கோட சேர்ந்து இந்த வேத மந்திரங்கள் வரும். அந்த வேத மந்திரங்கள் எல்லாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் மோட்ச மந்திரம் எப்படிப்பட்டதா, எல்லாரும் சொல்லி ஆகணும். ஏன்னா அதுக்கு பேர் என்னதான்? மோட்ச மந்திரம். இது கண்டிப்பா ஒருத்தன் மோட்சத்தை கொடுக்கும்னு சொல்லி சொல்றார். ஸோ அதனால இந்த ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்றது எப்படிப்பட்டதா? மோட்ச மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது கண்டிப்பா ஒருத்தனுக்கு மோட்சம் கொடுத்தே தீரும்னு சொல்லி சொல்றோம். சரி.